அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமையில் இன்னைக்கு நம்ம முருகனை எந்த மாதிரியான அலங்காரத்தில் நம்ம முருகனை வழிபட்டோம் அப்படின்னா, எந்த மாதிரியான மாலைகள் சாற்றி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாயிடும். அதை பற்றின ஒரு ஆன்மீக பதிவு தான் இது. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாக முருகா முருகா அப்படின்னு நம்ம அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் மனசார சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுடைய கஷ்டத்திற்கு அந்த நாள்லேருந்து அந்த நொடியிலேருந்தே விடிவு காலம் பிறந்துட்டுது அப்படின்றது தான் அர்த்தம். அதுலேயும் இந்த முருகப்பெருமான் உங்கள் வீட்டில் இந்த ரூபத்தில் நுழைஞ்சிட்டாரு அப்படின்னாலே சொல்ல வார்த்தையே கிடையாதுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு ஒவ்வொன்றா போக ஆரம்பிச்சிடும். குறிப்பாக பண கஷ்டத்திற்கு ஒரு முடிவு கட்டிவிடலாம். மனுஷங்க சாதாரணமாக வாழ்க்கை மனுஷனுடைய வாழ்க்கை என்ன வாழ்க்கை நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னு நம்ம எல்லாரையும் கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் ராஜ வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடலாங்க. ஆனால் வீட்டில் கட்டாயம் நம்ம இருக்க வேண்டிய இந்த முருகர் படம் என்ன, அந்த படத்தை நம்ம எந்த திசையை நோக்கி மாட்டி வைக்கணும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் கட்டாயம் வைக்க வேண்டிய முருகர் படம் பார்த்திங்கன்னா ராஜ அலங்காரத்தோடு இருக்கக்கூடிய முருகன் படம் நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லேயும் பிரம்மாண்டமாக இருக்கணுங்க. இருக்க வேண்டிய அந்த முருகர் படம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில், பெரும்பாலான வீட்டில் பெருமாளை தான் பிரம்மாண்டமாக மாட்டி வச்சுருப்பாங்க. அதில் ஒன்றும் தவறு கிடையாதுங்க. ஆனால் அதே மாதிரி தான் முருகப்பெருமானின் ராஜ அலங்கார படம் பிரம்மாண்டமாக எந்த ஒரு வீட்டில் ஹாலில் வரவேற்பறையில் வச்சுருக்காங்களோ அந்த வீட்டில் நிச்சயமாக செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு குறையுமே வராதுங்க. இந்த ராஜ அலங்கார திருவுருவ படமானது நம்ம எந்த திசையை நோக்கி வைக்கணும், அப்படி வச்சா நமக்கு என்ன நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையை நோக்கி நம்ம கிழக்கு திசையை பார்த்த மாதிரி நம்ம வைக்கணுங்க. அந்த முருகன் படம் இருக்கணும். அதாவது முருகனுடைய கண்கள் வந்து சூரியன் உதிக்கிற திசையை பார்க்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அந்த படத்தை மேற்கு பக்கம் இருக்கும் அந்த சுவத்தில் நீங்கள் வந்து மாட்டி வைக்கணும். அப்போ தான் தினமும் முருகப்பெருமான் சூரிய உதயத்தை பார்க்க முடியும். இந்த முருகப்பெருமானுக்கு வெட்டி வேரால் நம்ம செய்யப்பட்ட மாலையை வந்து நம்ம அணிவிக்கணும். வெட்டிவேர் மாலையை வந்து முருகப்பெருமானுக்கு நம்ம நிரந்தரமாக போட்டு வச்சிடணுங்க. அந்த மாலையை வாங்கி சாத்தணும். நம்முடைய வீட்டில் இருக்கும் பண கஷ்டமானது உடனடியாக தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லைங்க, தினம் தினம் வாசனை நிறைஞ்ச பூக்கள், அரளி பூக்கள், அதாவது பன்னீர் ரோஜா, இந்த மாதிரி பூக்கள் எல்லாம் முருகனுக்கு போடணும். முல்லை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி செண்பக மலரும் வந்து முருகனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான மலர். பூஜை அறையில் பூஜை செய்யும்போது இந்த முருகப்பெருமானுக்கும் நம்ம தூப தீப ஆராதனை எல்லாம் காமிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கதுங்க. இப்போ சில பேர் வந்து பூஜை ரூமில் மட்டும் காமிச்சிட்டு விட்டுருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ராஜ அலங்காரத்தோட உங்கள் ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கீங்க அப்படின்னா தினமும் நீங்கள் பூஜை செய்கிறப்போ அந்த முருகர் படத்துக்கும் நம்ம தூப தீப ஆராதனை காமிக்கணுங்க கண்டிப்பாக. செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து ராகுகால நேரத்தில் முருகப்பெருமானுக்கு வந்து பன்னீர் ரோஜாக்களால் அலங்காரம் செஞ்சுட்டு செவ்வரளி பூக்களையும் நம்ம வாங்கி போட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் சண்டை சச்சரவுன்றது வரவே வராதுங்க. கடன் சுமையும் இருக்காது. உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் சின்னதாக ஒரு ராஜ அலங்கார முருகர் இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த முருகருக்கும் நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன இந்த எல்லா வழிபாட்டையும் பண்ணி பாருங்கள். செய்யலாம், கண்டிப்பாக செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வேர் வாங்கிட்டு வந்து அந்த திருவுருவப்படத்துக்கு நீங்கள் மாலையாக கட்டி சாத்தலாம். இருப்பினும் வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பிரம்மாண்டமான ஒரு முருகர் படத்தை வந்து ராஜ அலங்கார இதில் வந்து நீங்கள் வாங்கி வச்சு பாருங்கள். குடும்ப கஷ்டத்தில் வந்து நிச்சயம் நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா இந்த முருகப்பெருமானை நிச்சயம் உங்களுடைய வீட்டில் வந்து நீங்கள் வரவேற்பறையில் வச்சு அவருடைய ஆசீர்வாதங்கள் நீங்கள் பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமை இந்த முருகப்பெருமானை வந்து நீங்கள் வந்து இந்த முறையில் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அத்தனையும் அந்த முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.